வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். வடக்கில் குடியேறியவர்கள் காசா மீதான போரை நிறுத்துவதை தவிர வேறு வழியில்லை, ஹிஸ்புல்லா. பாலஸ்தீன நாடு இல்லாமல் போருக்கு பிந்திய காசா திட்டங்களை ஆதரிக்க மாட்டோம், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். காசாவில் இஸ்ரேலின் கோர தாக்குதல், ஐநா ஊழியர்கள் பத்து பேர் பலி. ரஷ்யாவுக்கு ஏவுகணைகள் வழங்கிய விவகாரம், ஈரான் தூதருக்கு பிரான்ஸ் சம்மன். உக்ரைன் ரஷ்யா பிணைக்கைதிகள் பரிமாற்றம், இருநூறுக்கும் மேற்பட்டோர் விடுவிப்பு. இரண்டாயிரத்து ஐநூறு கோடியில் ஆளில்லா நீர்மூழ்கி கப்பல் அனுமதி அளித்த இந்திய அரசு. இஸ்ரேல் மீது ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தி வரும் ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் காசா போர் நிறுத்தமே ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான தாக்குதல் அச்சத்தினால் இஸ்ரேல் வடக்கு பகுதியில் இருந்து வெளியேறியவர்கள் மீண்டும் திரும்புவதற்கான ஒரே வழி என ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கிறது. லெபனானின் ஹிஸ்புல்லாவின் துணை பொதுச் செயலாளர் நைம் ஹாசிம் கொல்லப்பட்ட போராளி ஹெனி எசடினுக்கான விழாவின் போது கருத்து தெரிவித்ததாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. காசாவில் போர் தொடரும் வரை லெபனானில் ஆதரவு முன்னணி தொடரும். மேலும் இஸ்ரேல் அதன் ஆக்கிரமிப்பை அதிகரிக்கும் போது இந்த ஆதரவின் வேகம் அதிகரிக்கிறது. குறிப்பாக குடிமக்களை குறிவைக்கும் போது எமது தாக்குதல் வேகம் இன்னும் பல மடங்காக அதிகரிப்பதாக அவர் மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளார். வடக்கில் குடியேறியவர்கள் காசா மீதான போரை நிறுத்துவதை தவிர வேறு வழியில்லை. இஸ்ரேல் லெபனானுக்கு எதிரான போரை அச்சுறுத்துகிறது. ஆனால் இந்த மோதல் வடக்கு இஸ்ரேலில் இருந்து இஸ்ரேலியர்கள் இடம்பெயர்வதை மட்டுமே அதிகரிக்கும் எனவும் இதனால் எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை எனவும் காசிம் கூறினார். காசாவில் போர் தொடங்கிய மறுநாளான அக்டோபர் எட்டாம் தேதி முதல் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் எல்லையில் தினசரி துப்பாக்கிச்சூடு நடந்து வருவதனால் வடக்கு இஸ்ரேல் மற்றும் தெற்கு லெபனானில் இருந்து குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன நாடு இல்லாமல் போருக்கு பிந்தைய காசா திட்டங்களை ஆதரிக்க மாட்டோம் என ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தெரிவித்துள்ளது. அதன்படி பாலஸ்தீன அரசை நிறுவாத வரையில் காசாவில் இஸ்ரேலின் பிறகு திட்டத்தில் இஸ்ரேலை ஆதரிக்க மாட்டோம் என ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கூறுகிறது. முன்னதாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக மறைமுகமாக செயற்பட்டு வந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தற்போது பலஸ்தீன நாடு தீர்வினை மிக முக்கியமான ஒன்றாக கருதியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் பாலஸ்தீன அரசை ஸ்தாபிக்காமல் காசாவில் போருக்கு பின்னரான நடவடிக்கைகள் எதையும் ஆதரிக்க தயாராக இல்லை என ஐக்கிய அரபு அமீரக வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா பின் சஜீத் அல் நஹ்யான் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். மே மாதம் நெதன்யாகு காசாவுக்கான போருக்கு பிந்தைய திட்டத்தை ஆன்லைனில் வெளியிட்டார். அது செயற்படுத்தப்பட்டவுடன் பாலஸ்தீனியர்கள் இணையில்லாத செழிப்பை அனுபவிப்பார்கள் எனவும் கூறினார். இந்த திட்டத்தில் துறைமுகங்கள், மின்சாரக்கார உற்பத்தி மற்றும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட காசா எரிவாயு வயல்கள் ஆகியவற்றில் முதலீடுகள் அடங்கும். இந்த திட்டம் குறிப்பிடப்படாத வெற்றி தேதி முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை மூன்று நிலைகளை கொண்டிருந்தது. ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, எகிப்து, பஹ்ரைன், ஜோர்தான் மற்றும் மொராக்கோ உள்ளிட்ட அரபு நாடுகளின் கூட்டணியின் மேற்பார்வையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கீழ் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் இந்த திட்டத்தை இயக்குவார்கள் எனவும் வரைபடம் கூறியது. இருப்பினும் நெதன்யாகுவின் திட்டத்தில் நிச்சயமாக ஏதேனும் மறைமுகமான விடயங்கள் இருக்கும் என்பதனாலும் ஏமன் படைகளின் தலைவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உட்பட முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலுக்கு சார்பாக செயற்படுவதாக குற்றம் சாட்டியதை தொடர்ந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த முடிவினை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐநா ஊழியர்கள் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து கமாஸ் எனும் பலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. போரில் இதுவரை நாற்பத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டதுடன் இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று தசம் ஏழு சதவீதமாகும். இஸ்ரேல் மீது காசா நடத்தி வரும் தாக்குதலை நிறுத்துவதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் அதற்கான சரியான தீர்வு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இஸ்ரேல் தாக்குதலில் ஐநா ஊழியர்களே படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். பலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி மத்திய காசாவில் பாடசாலை ஒன்றை நடத்தி வருகிறது. இந்த பாடசாலையின் மீது கடந்த புதன்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஆறு ஐநா ஊழியர்கள் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை பத்தாக உயர்ந்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் கண்டனம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கு ஈரான் ஏவுகணைகள் வழங்கியதாக கூறப்படும் விவகாரம் மேற்கத்திய நாடுகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ரஷ்யாவுடன் போர் செய்வதற்கு உக்ரைனுக்கு அதனுடைய ஆதரவு நாடுகள் ஆயுதங்களை குவித்து வரும் நிலையில் ரஷ்யாவிற்கு ஈரான் ஆயுதங்கள், ஏவுகணைகள் போன்றவற்றை வழங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதன்படி ரஷ்யாவுக்கு ஈரான் ஏவுகணைகள் வழங்கியதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் ஈரான் தூதரக அதிகாரிகளின் தலைவருக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த தகவலை பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகத்தைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா ஈரான் வழங்கிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பெற்றதாகவும் அவற்றை ரஷ்யா சில வாரங்களுக்குள் உக்ரைன் போரில் பயன்படுத்தக்கூடும் எனவும் இந்த வாரம் அமெரிக்க மாகாணங்கள் செயலாளரான ஆண்டனி பிளிங்கன் கூறியிருந்தார். ஆனால் ஈரான் இந்த தகவலை மறுத்துள்ளது. இருப்பினும் வெளியுலகிற்கு தெரியாமல் ரஷ்யாவிற்கு ஈரான் ஆயுதங்கள் வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு வருடங்களாக நடைபெற்று வரும் உக்ரைன் ரஷ்யா யுத்தமானது உக்ரைன் மற்றும் ரஷ்யா இருநூறுக்கும் மேற்பட்ட போர் பிணை கைதிகளை பரிமாறிக் கொண்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் மத்தியஸ்த நடவடிக்கை காரணமாக உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய இரு தரப்பிலிருந்தும் நூற்றி மூன்று போர் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆகஸ்ட் மாதம் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் நுழைந்த போது சிறைப்பிடிக்கப்பட்ட ரஷ்ய வீரர்களும் உள்ளடங்குவர். இருதரப்பும் விடுவிக்கப்பட்ட வீரர்களின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எங்கள் மக்கள் வீட்டில் இருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். அதே சமயம் உக்ரைன் நடத்திய சமீபத்திய திடீர் தாக்குதலில் ரஷ்யாவினுடைய எல்லை நகரங்களில் ஐநூறு சதுர மைல் தொலைவை உக்ரைன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து ஐநூறு கோடி மதிப்பிலான நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கும் இந்திய கடற்படையின் திட்டத்திற்கு மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. உலக நாடுகளின் போர் தாக்குதலில் ஆளில்லா சாதனங்களின் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இதனால் ஆளில்லா சாதனங்களை உருவாக்க இந்திய கடற்படை முயற்சி செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கும் இந்திய கடற்படையின் திட்டத்திற்கு மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த கப்பலானது எக்ஸ்ட்ரா லார்ஜ் பிரிவில் நூறு டன் எடைக்கு மேல் இருக்கும் எனவும் இந்த கப்பலின் மூலம் நீருக்கு அடியில் இருக்கும் எதிரிகளின் கப்பல் மீது தாக்குதல் நடத்த முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடலின் மேற்பரப்பில் இருக்கும் கப்பலை அடையாளம் கண்டு தாக்கக்கூடிய வகையிலும் குறித்த கப்பல் வடிவமைக்கப்பட்டுள்ளமையும் இதன் சிறப்பம்சமாகும். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.